இதுவரைக்கும் என்ன அழிக்க நினைச்சவங்க தான் அழிஞ்சு போயிருக்காங்க, கெடுக்க நினைச்சவங்க தான் கெட்டு போயிருக்காங்க. நான் வணங்குற கடவுள் என்னை கைவிட்டதும் இல்ல, நான் கெட்டதும் இல்ல.
நான் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருக்கும் போதுங்க, 2024 தான் ஒரு மிட் பாயிண்ட்ல இருக்கும் போது டிஃபன் பாக்ஸ் ஒன்று, 7 டிஃபன் பாக்ஸ் 7 நாளுமே தொடர்ந்து திருத்தணிக்கு போயிட்டு வந்தேங்க. 7 நாளுங்க. காலையில் 4 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவேன். ஒரு 6 மணிக்கு 6:30க்குள்ளே திருத்தணியில் இருப்பேன். அப்போது வந்து திணை மாவும் தேனுமே வந்து ஒட்டுக்கா அந்த பிசைஞ்சு அந்த டிஃபன் பாக்ஸில் வச்சு விளக்கு மாதிரி ரெடி பண்ணி ஐயனோட சன்னதி உள்ளவே மூலவர்கிட்ட வச்சு அதை தீபம் ஏற்றி கொடுப்பேங்க அவங்க கிட்ட. அது 7 நாளுமே தொடர்ந்து செஞ்சேங்க. எனக்கு வாழ்க்கையில் வந்து நான் அப்போ இருந்த இக்கட்டான சூழ்நிலையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தபோது என்னை காப்பாற்றின ரொம்ப பெரிய சக்தி வந்து அந்த தேனும் திணை மாவும் வந்து விளக்கா செஞ்சு ஐயனுக்கு படைச்சது தாங்க. அது உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா நிறைய